வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு வந்து நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னா சிவகாசியில வந்து இருக்கிறோம். சிவகாசியில சிவக்கண்ணன் ரெஸ்டாரண்ட் ஓப்பன் ஆயிருக்கு. அதுவும் ஒரு சூப்பரான ஆஃபரோட ஓப்பன் ஆயிருக்கு. இதுதான் இங்க ரொம்பவே ஸ்பெஷலா இருக்குது. எப்படின்னா வெறும் 10 விசாவுக்கு வந்துக்கிட்டு பிரியாணி. நாங்க படிக்கும் போதெல்லாம் 10 விசாவுக்கு ஒரு முட்டாய் கூட வாங்க முடியாது, ஒரு சூட மிட்டாய் கூட. ஆனா இப்போ அதுக்கு ஒரு பிரியாணி கொடுக்கறதே ரொம்ப புது முயற்சி. செல்லாத ஒரு காசை வச்சு அதுக்கு மதிப்பை ஏற்றி ஒரு பிரியாணியை கொடுக்குறாங்க. இன்னைக்கு எப்படி அது எல்லாம் சொல்றதா இன்னைக்கு வீடியோ ஃபுல்லா பார்ப்போம் வாங்க. பாருங்க, இவ்வளவும் ஆப்பர் பைசா. இந்த நம்ம சிவகண்ணன் சிவகாசியில் உள்ள ரெஸ்டாரண்ட்டில் வந்து ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. என்ன ஆஃபர்னா, முதல்ல வர்ற 200 நபருக்கு வெறும் 10 விசாவுக்கு வந்து பிரியாணி. பாருங்க,
எங்கடா இருந்துச்சு இதெல்லாம்? ஏ புதுசா இருக்கு.
இங்க பாருங்க.
என்ன 1991 அடிச்சது, நான் பிறந்த வருஷம் அடிச்சது.
ஒரு காலத்துல இந்த 10 விசாலாம் நம்ம கையில ஸ்கூல் படிக்கும்போது கிடைச்சிச்சுன்னா அப்படியே வெறித்தனமா கொண்டுட்டு போவோம். இங்க பாருங்க,
பத்தீசால எத்தனை வெரைட்டி இருக்கும் பாரு கிஞ்சி.
அது கடைசியா வந்து இதான் தண்ணி யாரும் இருக்கா பொத்துக்காசு விளையாடுவோமே, சுண்டி விட்டுட்டு அடிப்போம். இதான் கடைசி ஃபைனல், அழகா விட்டது. ஆனா உண்மையிலே இங்க உள்ளவங்கள மக்களை பாராட்டலாம் ஐயா. இவளை பத்தி தான் தேடி பிடிச்சி கொண்டு வந்து போட்டிருக்காங்க பாருங்க.
அடே பத்தீசால எத்தனை வெரைட்டி இருக்குங்க காட்டு.
எத்தனை வெரைட்டி! இது ஒரு மாடல், இது ஒரு மாடலு, இது ஒரு மாடலு,
இது ஒரு மாடலு, இந்த இது ஒரு மாடலு,
இந்த இது ஒரு மாடலு, அதான் இதோ நிறைய வெரைட்டி இன்னும் இருக்கு. இந்த பத்தி
இந்த இருக்கு இது ஒரு மாடல்.
பாருங்க, இவளை பத்தி இந்த மாடல் தான் இது.
200 10 பைசா, 10 பைசா, 10 பைசா, 10 பைசா.
இந்த இருக்கு, இந்த இது ஒரு மாடல்.
நாங்கள் 10 பைசான்னு சொல்லுவோம், 10 பைசா அள்ளி போட்டுருவோம். வாரத்துக்கு திறந்துருக்குதானே. சிக்கன் வந்து சிவக்கண்ணன் ரெஸ்டாரண்ட்டில் வந்துட்டு மட்டன் பிரியாணி நம்ம சாப்பிட போகிறோம். பாஸ்மதி அரிசி,
அண்ணே சீரக சம்பானே.
சீரக சம்பா. ஆ சாரிண்ணா சாரிண்ணா, அதுக்கு தான் பக்கத்தில் ஒரு திண்டுக்கல் சோத்து மூட்டை வச்சுருக்கோம். நமக்கு சொல்கிறோம், அந்த மூட்டையில் கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி சாப்பிட்டுக்கிறது. பாரு, கண்டிப்பாக எல்லாரும் பட்டாசு வாங்க வந்தீங்கன்னா இங்கே வந்து பிரியாணி சாப்பிடுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.
அப்புறம் வருத்தப்படுவீங்க.
என்ன தலையை வலிக்கிட்டிய? பாருங்க, சாப்பிட்டா வந்துருக்கு சூப்பரா மட்டன். உங்களுக்கு எலும்பு போடுறா.
சம்மதனா சாப்பிடலையாண்ணா?
கடிடா.
அடிக்கவா டேய், அது எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கு தெரியுமா?
அடே கடி.
அதுதான் கடிக்க சொல்லியடா.
கடிச்செல்லாம் கடிங்க.
ஏய் கடிச்சிடலாம்டா.
சும்மா இருங்க.
அட கடிச்சிடலாம் கட்டுறா.
குச்சி மாதிரி இருந்தால் அப்படி உள்ள குத்தி எடுத்துடலாம். ஒரு வழியா உறிஞ்சே எடுத்தாச்சு. இது ரொம்ப
ஒன்றும் வர மாட்டேங்குது.
ஊற்றிட்டீங்க. கொஞ்சம் ஊற்றிக்கிறோம். அப்படியே மாதிரி சாப்பிட்டு சொல்லுவோம் எப்படி இருக்குது பிரியாணி அப்படின்னு.
ஏன்?
சீரக சம்பா பிரியாணி.
இந்தாயா.
சுடுதண்ணியார் கேட்டாரு இவரு.
பிரியாணி எல்லாரும்
நம்ம கடை வந்து நம்ம சிவகண்ணனோட கடை வந்து சிவகாசியில் இருக்குது.
அங்கிட்டு பிரியாணி சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு இங்கிட்டு பார்த்தோம்னா நம்ம சம்பத்கான் அண்ணன் வந்து பழைய கஞ்சி பட்டறை கருவாடு குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. பழைய கஞ்சி குடிச்சுக்கிட்டு இருக்காங்க, பட்டறை கருவாடு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
அதாவது பிரியாணி எல்லாம் சாப்பிட்டோம், இருந்தாலும் நம்ம என்ன பழைய கஞ்சி கொண்டு வந்தோன்னா டெம்ட் ஆயிடுச்சு, அதையும் சாப்பிட்ருவோம். எதையும் மிச்சம் விடக்கூடாது.
எனக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி விடுவோம். தண்ணி தண்ணி
இருங்க இருங்க,
அதையும் டெம்ட் ஆகிட்டு அதையும் சாப்பிட்ருவோம்.
செந்தில் முன்னாடி கம்பெனி கொடுத்துருக்காப்ல.
இந்த பாருங்க பங்கு கேட்காங்க. யார் கேட்குறா?
தண்ணி தண்ணி
தண்ணி
எதுல வேணா பங்கு கேளுங்க.
நீராகாரம்.
நீராகாரம்.
இருங்க,
இங்க இவ்வளவு பெரிய சம்பவம் ஓடிக்கிட்டு இருக்கு. இங்க நடக்கிற சம்பவத்தை பாருங்க. அதாவது நம்ம
ஆனால் கடையை சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்கப்பா.
அதுலையா
பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது.
இது என்ன நடக்குது இங்க?
எல்லா கடையிலும் ஒரே தீவு.
இங்க பட்டறை கருவாடு பழகிட்டு வருது.
கடை நல்லபடியாக திறந்தாச்சு. நிறைய பேருக்கு 10 பைசாக்கு பிரியாணி கொடுத்துட்டோம். ஆஃபரும் நிறைய பேர் வாங்கிட்டு போயிட்டாங்க. ஓரளவுக்கு அப்படியே லஞ்ச் டைமும் முடிஞ்சிருச்சு. இப்போ தான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிருக்கு. நம்ம நண்பர்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, உங்க எத்தனை
சோத்து முட்டை,
அவர் சொல்லுவாரு, உங்க இன்ட்ரோ மட்டும் கொடுங்க.
ஆரஞ்சு மிட்டாய், ஆரஞ்சு மிட்டாய்.
நான் அரிசி மூட்டை தான் வச்சிருக்கேன்.
உங்கள் மீனவன் அந்தோணி அலப்புற பிசர்மன் வயசு.
ஏங்க, அவங்க கொடுத்துருக்காங்க. சரி, ரைட்டு, ஓகே.
வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு நம்ம வந்து சிவகாசியில வந்துக்கிட்டு நம்ம சிவகண்ணன் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து வந்திருக்கிறோம். உண்மையிலேயே ஒரு சூப்பர் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. மெயினாக என்னன்னா 10 பைசா செல்லலைன்னு எல்லாம் தூக்கி போட்டாங்க. அதுக்கு பிரியாணி கொடுத்து அந்த காசை மீண்டும் வந்துக்கிட்டு செல்ல வச்சிருக்காங்க.
ஆமாம்,
அதுவே ஒரு சூப்பரான விஷயமா இருந்துச்சு. சூப்பர்ண்ணே, வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி நன்றி. நீங்கள் வந்து நன்றி. அது போக நம்ம பற்றை வந்திருக்காப்ல, பற்றை கருவாடு பழைய சோறு எப்படி இருக்கீங்க?
நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம வந்து சிவகண்ணன் ரெஸ்டாரண்ட் நம்ம சிவகாசிக்கு வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா பழையதை புதுசாக்குன மாதிரி இந்த எல்லாருமே வந்து இந்த 10 பைசா அப்படின்றது புழக்கத்துல இல்லை. ஆனா 10 பைசாவுக்கு ஒரு மதிப்பு கொடுத்து அதுக்கு ஒரு பிரியாணி கொடுத்து பெரிய ஆஃபர் கொடுத்து சிவகாசியே மிரள வச்சுட்டாங்க. இந்த ஆஃபர்ல நிறைய கூட்டம், நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. நிறைய பேர் கொஞ்சம் பேர் வாங்குறதுக்கு கஷ்டப்பட்டு வாங்கினாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு அடுத்த முறை வாங்க, நிச்சயமா நம்ம கடையில வந்து பிரியாணி சாப்பிட்டுக்கலாம். தொடர்ந்து நம்ம கடைக்கு சிவகாசி மக்கள் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் நிறைய வந்து நம்ம போய்கிட்டே இருப்போம். வாங்க.
ரைட்டு. அடுத்ததா அந்தோணி. நிறைய ஃபங்க்ஷனுக்கு வந்து நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு தான் வருவாப்புல. கடை ஓப்பனிங்க்கு முதல் தடவை இன்னைக்கு தான் வந்திருக்காரு. ஏன்னா நம்ம நன்றி மசாலா ஷோரூம் ஓப்பன் பண்ணலையும் கூப்பிட்டுருந்தோம். அதுக்கப்புறம் ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணலையும் கூப்பிட்டுருந்தோம். நடுவில் கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன்னாரு. எப்படி இருக்கீங்க?
இல்ல இல்ல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இவ்வளவு பெரிய கடைக்கு நம்மளையும் மதிச்சு கூப்பிட்டதே ஒரு பெரிய விஷயம். அதுவே ரொம்ப சந்தோஷம். நாங்கெல்லாம் படிக்கும்போது 5 பைசாக்கு ஒரு மிட்டாய் தான் தருவாங்க. அண்ணன் 2025ல பிரியாணியை கொடுத்துருக்காங்க 10 பைசாக்கு. அதுவே பெரிய விஷயம். உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். பிரியாணி சாப்பிட்டேன். இதைத்தான் நான் எப்பவுமே சொல்லுவேன். மதுரையிலே சாப்பிட்டேன், கோயம்புத்தூர்ல சாப்பிட்டேன், இப்போ சிவகாசிலையும் சாப்பிட்றேன். எதுலையுமே எந்த வித்தியாசமும் இல்லை. ஒரே பிராண்டு தான், ஒரே சாப்பாடு தான். இதுதான் அண்ணனோட குவாலிட்டி.
கண்டிப்பா
மக்கள், சிவகாசி மக்கள் இதை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. என்ன வருத்தம்னா இதே பிரியாணிங்க எங்க ஏரியால கிடைக்க மாட்டேங்கின்ற ரொம்ப வருத்தமா இருக்கு. கூடிய சீக்கிரம் ராமநாதபுரம் மாவட்டத்திலேயே நம்ம அண்ணன் திறக்கன்றது ஒரு ஆசை.
இல்லை வேகமாக ராம்நாட்டில் திறந்துருவோம்.
ஏன்னா இந்த பிரியாணிக்கு நான் அடிமையாயிட்டேன். அதுக்காண்டி கோயம்புத்தூர் சிவகாசிலாம் வந்து அடிக்கடி சாப்பிட முடியாது. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி.
அதுக்கப்புறமா நம்ம கூட வந்து ஆரஞ்சு மிட்டாய் இருக்காப்ல. சொல்லுங்க ஆரஞ்சு மிட்டாய், எப்படி இருக்கீங்க?
பேச தெரியாத மாதிரி நடிப்போம்ல.
ரொம்ப சந்தோஷம். ஆக்சுவலாக வந்து ஃபர்ஸ்ட் டைமாக வந்து பிரதரோட ஈவெண்ட்டுக்கு வந்து நான் வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷம். ஆனால் வரும்போது நான் சொல்லிட்டேன், என்கிட்ட 10 பைசா இல்லை, காசு தர மாட்டேன், பிரியாணி ஃப்ரீயாக கொடுக்கணும்
10 பைசா கூட கிடையாது.
10 பைசா கூட இல்லை.
அப்படின்னு சொன்னேன். அதாவது 10 பைசா மட்டும்தான் இல்லை, 1 ரூபா இருக்கு. உண்மையாக பிரியாணி ரொம்ப சூப்பராக இருந்தது ப்ரோ. உங்க வளர்ச்சி
10 பைசா கூட இல்லாம இருக்கீங்களா நீங்க?
10 பைசா தான் இல்லைன்னு சொல்றாப்ல, மத்த எல்லாமே இருக்கு.
இல்லை, அதான் ஏன் இல்லையேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணேன், ஏன் இல்லையேன்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ கூடிய சீக்கிரம் வந்து சிங்கார சென்னையிலையும் நீங்கள் உங்கள் பிரான்ச்சை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணணும், என்னோட வேண்டுதல்.
கட்டாயம்.
அதுவும் முக்கியமாக என் வீட்டு பக்கத்துலேயே ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நன்றி. விரைவில் விரைவில் சென்னைக்கு வந்துடுவோம்.
பக்கத்துல ஒரு இடத்தை பார்த்து சொல்லிருங்க.
உண்மையிலே பிரியாணி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. வாழ்த்துக்கள் ப்ரோ, கலக்கிட்டேன்.
இப்போ உங்களுக்கு சென்னையிலலாம் வந்து பாஸ்மதி பிரியாணி தானே இருக்கும், இங்கே ஜீரக சம்பா பிரியாணி எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ஆமாம், வித்தியாசமாக இருந்தது ப்ரோ. பெரிய பெரிய அரிசி சாப்பிட்டு சின்ன சின்னதாக டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. டேஸ்ட் வைஸாக ரொம்ப சூப்பராக இருந்தது.
ஓகே, நன்றி நன்றி. அதுக்கடுத்தா திண்டுக்கல் சோத்து முட்டை. திண்டுக்கலுக்கே நாங்கள் பிரியாணி கொடுக்குறோம். எப்படி இருந்துச்சு பிரியாணி?
வணக்கம் திண்டுக்கல் சோத்து முட்டை. உண்மையிலேயே பிரியாணி வேற லெவல்னு. உங்க பிரியாணி நான் இப்போ சாப்பிடல, நிறைய தடவை சாப்பிட்டாச்சு. அட்டகாசமா இருந்துச்சு. அண்ணனோட பிரியாணி எங்க போனாலும் ஒரே யூனிக்கா சூப்பரா இருக்கும். அதுவும் நம்ம சிவகாசியில உண்மையிலேயே பிரம்மாண்டமான சப்போர்ட். உண்மையிலேயே சிவகாசி மக்கள் என்னையே கடைக்குள்ள விடலனே, அரை மணி நேரமா நான் வெளியே நிக்கிறேன், கெஸ்ட்டுங்க உள்ள விடுங்கன்னா அதெல்லாம் இன்னும் ஓரமாட்டேன்ட்டாரு.
நீங்க மாட்டிக்கிட்டேன்,
அதுக்கப்புறம் அண்ணன் தான் வாயா உள்ளன்னு சொல்லி கூப்பிட்டாரு. அந்த அளவுக்கு செம்ம சப்போர்ட் சிவகாசி மக்கள், வேற லெவல். உண்மையிலேயே இன்னைக்கு வராதவங்க அடுத்தடுத்து வந்து ட்ரை பண்ணி பாருங்க. உண்மையிலேயே அட்டகாசமா இருக்கு.
பட்டாசு மாதிரி மக்கள் அப்படி டப்ப டப்ப டப்புன்னு வந்துட்டாங்க.
அடி பொறிஞ்சு தள்ளுறாங்க. உண்மையிலேயே இன்னைக்கு இந்த ஏரியாவே ஒரு சம்பவம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு பேப்பர்ல நியூஸ்ல எல்லாம் என்ன வருமோ அப்பதான் தெரியும்.
ஏதோ நல்லபடியாக நடக்கணும். அதுதான்.
உண்மையிலேயே சூப்பர்.
அப்படியே பேசிடலாமா?
நன்றி. அது தமிழ் அப்படியே அப்படியே எடுத்துடலாம்.
ரைட் ரைட் ரைட். அப்படியே கையில்.
ஆ
இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. நம்மளோட நண்பர்கள் நிறைய பேர் வந்திருந்தாங்க.
அட போட்டோ எடுத்துட்டு சார்.
குறிப்பாக 10 பைசாக்கு பிரியாணி நம்ம 200 பேர்லேருந்து 220 பேர் கொடுத்துருந்தோம். நிறைய பேர் ஆஃபர்லேயும் பிரியாணி வாங்கிட்டு போனாங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோ நம்ம சந்திப்போம்.
நம்ம சிவகாசியோட அட்ரஸ் அண்ணே, நம்ம கடை அட்ரஸ் சொல்லிடுங்க.
நம்ம கடை அட்ரஸ் எங்கே இருக்குன்னா சிவகாசி பஸ் ஸ்டாண்டுக்கு பின்புறம் ரவி எலக்ட்ரிக்கலுக்கு ஆப்போசிட்ல மணிநகர் காந்தி ரோடு.
மணிநகர் காந்தி ரோடு ஆப்போசிட்ல ராம்ராஜ் ஷோரூம் இருக்கு. கரெக்டா சொல்ல தெரியல, டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்றோம். மறக்காம வர தீபாவளிக்கு பட்டாசு வாங்குறதுக்கு வர்ற வெளியூர் மக்கள் எல்லாருமே மறக்காம சிவகன் ரெஸ்டாரண்ட்ல வந்து ட்ரை பண்ணி பாருங்க. வேற லெவல் ட்ரீட் இருக்கும் சவுத் இந்தியன் ஃபுட். ஆமா தானே?
கண்டிப்பா
கண்டிப்பா வரக்கூடிய தீபாவளி வந்து சூப்பரா ஜமாய்க்கிறோம்.
கட்டாயம்.
ஆமா, மாத்தி மாத்தி கையை
நீங்க தான் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க.
காசா பணமா நம்ம கையில்.
சிவனா சிவனா சிவனா.
Okay okay.
ஏதாவது யாரும்.